Koo Koo T V.
கிராமத்துல அர்ஜுன்னு பேர் கொண்ட ஒரு ஏழை மனுஷன் இருந்தாரு. அர்ஜுனோட மனைவி ருக்மணி கிராமத்துல மத்தவங்க வீட்டுல பாத்திரம் தேய்க்கிற வேலை பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் அர்ஜுன் கிராமத்தோட தலைவர் வீட்டுல அவங்க வீட்டு மாடுங்களை பாத்துக்கிற வேலைய பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் தலைவர் வீட்டு எருமைய அர்ஜுன் குளிக்க வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் தலைவர் அர்ஜுன் கிட்ட வந்து சொன்னாரு.
ஒழுங்காக கழுவு அர்ஜுன். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ உன்னோட மனசார வேலை செய்யறதே இல்லை. நீங்கள் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க தலைவரே? நான் எப்பவுமே கடினமாக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆ ஆ தெரியும் தெரியும். நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா நாள் முழுக்க வயலில் மாடு மாதிரி வேலை பார்க்குறேன்ல சொல்கிற. உன்னால் ஒழுங்காக ஒரு சுத்தம் பண்ணுற வேலை கூட செய்ய முடியாது. இதில் கஷ்டப்பட்டு உழைக்கிறத பற்றி பேசுகிறியா?
இப்படி சொல்லிட்டு தலைவர் ஐயா முகத்தை திருப்பிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போனாரு. சாயந்தரம் அர்ஜுன் தன்னோட வீட்டுக்கு வந்தாரு.
ருக்மணி, எனக்கு ரொம்பவே பயங்கரமாக பசிக்குது, சீக்கிரமாக போய் சாப்பாடு கொண்டு வா.
அர்ஜுன் சொன்னதை கேட்டுட்டு ருக்மணி கண்ணில் கண்ணீரோட அர்ஜுன் கிட்ட என்ன சொன்னான்னா, வீட்டில் மளிகை சாமான்லாம் தீந்து போயிடுச்சுங்க. நான் சாப்பாடு எங்கிருந்து கொண்டு வந்து தரது? மதியத்திலிருந்து நான் உங்களுக்காக தாங்க காத்துக்கிட்டே இருந்தேன்.
அதை நீ ஏன் முன்னாடியே சொல்லவே இல்லை?
நீங்கள் காலையில் வேலைக்கு போன போது நான் சைகையில் உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன். அதாவது மளிகை சாமான் எல்லாம் மொத்தமாக தீந்து போச்சுன்னு.
அப்படின்னா நம்மளோட முன்னா காலையிலேருந்து பசியோடு இருக்கானா?
மூணு மணி நேரமாக அவன் அழுது அழுது அவனோட நிலைமையே ரொம்ப மோசமாயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சிருக்கேன். பாவம் அந்த பச்சை குழந்தைக்கு நம்ம குடும்ப நிலைமை என்னன்னு புரியுங்க.
நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு மற்றவங்க வீட்டுக்கு போய் பாத்திரம் கழுவிட்டு இருக்க, அங்கேருந்து கொஞ்சம் சாப்பாடு கேட்கலாமே.
கொஞ்ச நாளாவே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. அதனால ஒழுங்கா என்னால் வேலைக்கே போக முடியல. நான் எந்த வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறேனோ அவங்க எல்லார் வீட்டு கதவையும் நான் தட்டி பார்த்துட்டேங்க. ஆனால் யாரும் ஒரு பைசா கூட தர மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சோறு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தான் மனைவி சொன்னதை கேட்டுட்டு அர்ஜுனோட கண்ணிலையும் கண்ணீர் வர ஆரம்பிச்சது. மறுநாள் அர்ஜுன் தலைவரோட வீட்டுக்கு போய் தலைவர்கிட்ட சொன்னாரு.
நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும் தலைவரே. சொல்லு. கண்டிப்பாக நீ காசை பற்றி தான் பேச போகிற. எனக்கு கொஞ்சம் காசு அவசரமாக தேவைப்படுது முதலாளி. என் வீட்டில் சாப்பாடு தண்ணி எல்லாமே காலி ஆயிடுச்சு. நேற்று ராத்திரி என் மனைவியும் குழந்தையும் பசியோடு தான் தூங்குனாங்க. உங்களுக்கே தெரியும், எனக்கு என்னை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் என்னோட குடும்பம் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத, பசியோடு இருக்கிறத என்னால் பார்க்க முடியாது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒருவேளை உன்னோட குடும்பம் பசியால் இருக்காங்கன்னா அப்படின்னா நீ வேற எங்கேயாவது வேலை பாரு. நான் என்ன உன்னை வேண்டான்னு நான் சொன்னேன்?
தலைவரே, நீங்கள் இந்த கிராமத்துக்கு தலைவர். எனக்கு கஷ்டம்னு நான் உங்ககிட்ட வந்து உதவி கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்கறது?
தலைவர் அர்ஜுன் கிட்ட ஏதோ சொல்றதுக்கு முன்னாடி தலைவரோட நண்பர் பிரேம்பால் அந்த இடத்துக்கு வந்தாரு. பிரேம்பால் அர்ஜுனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ ரொம்பவே சரியா சொல்ற அர்ஜுன். நீ உதவி வேணும்னா கண்டிப்பாக தலைவர்கிட்ட தான் வந்து கேட்கணும். சொல்லு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு.
பிரேம்பால் சொன்னதை கேட்டதும் அர்ஜுனோட முகத்துல சந்தோஷம் தெரிய ஆரம்பிச்சது.
எனக்கு இப்போ எவ்வளோ காசு வேணும்னா பிரேம்லால் ஐயா, அதை வச்சு நான் என்னோட வீட்டுக்காக ஒரு மாதம் ரேஷன் வாங்கினா போதும். அதுக்கப்புறம் எனக்கு எந்த கவலையுமே கிடையாது.
பிரேம்பால் தலைவரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
தலைவரே, அர்ஜுனுக்கு கொஞ்சம் காசு கொடுங்க.
தலைவருக்கு விருப்பம் இல்லதான், இருந்தாலும் அர்ஜுன் கையில கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. அர்ஜுன் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த இடத்த விட்டு போனாரு. தலைவர் ரொம்ப கோபத்தோட தன்னோட நண்பனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணுற பிரேம்லால்? நீ ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் நான் எதுவும் பேசாமல் இருக்கேன். நீ எப்படியோ இந்த கிராமத்துக்கு தலைவர் ஆயிட்ட. ஆனால் உன்னோட முட்டாள்தனம் மட்டும் உன்னை விட்டு போகவே இல்லைல்ல. நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு இன்னும் புரியவே இல்லை.
பிரேம்பால் தலைவரோட காதுல ஏதோ சொன்னாரு. பிரேம்பால் சொன்னதை கேட்டுட்டு தலைவரோட முகத்துல ஒரு மர்மமான கேவலமான சிரிப்பு தோன்றுச்சு. இங்க அர்ஜுன் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்புறம் சந்தோஷத்தோட அந்த பணத்தை தன்னோட மனைவி கையில அவர் கொடுத்தாரு.
நம்ம தலைவர் உண்மையாகவே ரொம்ப நல்லவர் ருக்மணி.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்கங்க. என்னால எதுவும் பேச முடியல. இந்த பணத்தை பார்த்து எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் இப்பவே மார்க்கெட்டுக்கு போய் ஏதாவது மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுறேங்க. நம்ம முன்னா நேத்துல இருந்து பட்னியா இருக்கான். கொஞ்ச நேரத்துல ருக்மணி மார்க்கெட்ல இருந்து மல்லிகை சாமான் வாங்கிட்டு வந்தா. சாயந்தரம் முன்னா அர்ஜுனை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
அப்பா, நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க. நீங்க எனக்காக பேப்பர்ல ட்ரெயின் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஆ ஆ கண்டிப்பாக. ஆனால் உனக்கு தெரியும்ல, காகித ட்ரெயின் பண்ணுறதுக்காக நமக்கு நிறைய காகிதங்கள் தேவைப்படும்.
அர்ஜுன் சொன்னதை கேட்டுட்டு முன்னா சில நியூஸ் பேப்பர்ஸை கொண்டு வந்து அர்ஜுன் முன்னாடி வச்சான்.
அட வாவ், சூப்பர் முன்னா, காகிதத்தை நீயே கொண்டு வந்துட்டியா? சரி, நான் உனக்காக காகித ட்ரெயின் செஞ்சு கொடுக்குறேன். இங்கே பாரு, எனக்கு இந்த காகித ட்ரெயின் செய்கிறதுக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியுமா?
யாருப்பா?
என்னோட அப்பா தான். அவர் இந்த காகிதங்களை வச்சு ரொம்பவே அழகான ட்ரெயின் செய்வார். அதை ஆங்கிலேயர்கள் பார்த்தாலும் ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. சொல்லுவாங்க, நீ செய்கிற இந்த காகித ட்ரெயினை பார்க்கும்போது உண்மையான ட்ரெயினை விட ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்களாம்.
கொஞ்ச நேரத்துல அர்ஜுன் நியூஸ் பேப்பர்ல ரொம்ப அழகான ட்ரெயினை தயாரிச்சு முன்னாடி வச்சாரு. முன்னா அந்த அழகான பேப்பர் ட்ரெயினை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டான்.
அப்பா, நீங்க செஞ்சு கொடுத்த ட்ரெயின் அப்படியே உண்மையான ட்ரெயின் மாதிரி இருக்கு.
முன்னா, நீ எப்போவாவது உண்மையான ட்ரெயினை பார்த்துருக்கியா? நம்மளோட கிராமத்தில் ட்ரெயினே இல்லையே.
ஆ, பார்த்துருக்கேன்ப்பா. மாமா வீட்டில் ஒரு பெரிய டிவி வச்சிருக்காங்கல்ல, நான் அந்த டிவிக்குள்ள தான் ட்ரெயினை பார்த்தேன்.
இப்படி சொல்லிட்டு முன்னா அந்த பேப்பர் ட்ரெயினை எடுத்துக்கிட்டு விளையாட போனா. அப்பதான் அந்த இடத்துக்கு அர்ஜுனோட மனைவி வந்தா. உங்களுக்கே தெரியும் இல்லைங்க, நம்ம கிராமத்துல அரசாங்கம் மூலமா, அதாவது ரயில்வே துறையை சேர்ந்த சில அதிகாரிங்க வந்திருக்காங்க.
இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே. நம்ம கிராமத்தில் ரயில் சேவையே கிடையாது. ஒருவேளை கிராமத்தில் ரயில் ட்ராக் வந்துடுச்சுன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, தலைவர் ஐயா அந்த அரசாங்க அதிகாரியை மிரட்டி இங்கேருந்து துரத்திட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
தலைவர் உண்மையாக ரொம்ப நல்லவர். அவர் எதுக்காக இப்படி பண்ணாருன்னு நான் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி அவர்கிட்ட பேசுகிறேன்.
இதே மாதிரி சில நாட்கள் கடந்து போச்சு. திடீர்னு தலைவர் ஒரு நாள் தன்னோட நண்பர் பிரேம்பாலோட மாட்டு தொழுவத்துக்கு வந்தாரு.
தலைவரே, என்னோட மனைவி என்ன சொன்னான்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேருந்து சில ரயில்வே ஆஃபீஸருங்க வந்தாங்களாம். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவங்க நம்ம கிராமத்தில் ரயில் ட்ராக் ஆரம்பிக்கணும்னு பிளான் பண்ணாங்களாம். ஆ, நீ சரியாக தான் கேள்விப்பட்டிருக்க அர்ஜுன். ஆனால் நான் அவங்க எல்லாரையும் துரத்திட்டேன். ஆனால் நீங்கள் எதுக்காக அப்படி பண்ணீங்க தலைவரே? ஒருவேளை நம்ம கிராமத்துலேயும் ரயில் போக ஆரம்பிச்சிடுச்சுன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காதே. அதனால் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் தானே நல்லது, எனக்கு இல்லையே.
இப்படி சொல்லிட்டு தலைவர் பிரேம்பாலை கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போனாரு. சாயந்தரம் தலைவர் தன்னுடைய நண்பர் பிரேம்பாலை கூட்டிக்கிட்டு அர்ஜுனோட வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சாரு.
தலைவரே, நீங்கள்
தலைவர் ஐயா பேசுறதுக்கு முன்னாடியே அவருடைய நண்பர் பிரேம்பால் சிரிச்சுக்கிட்டே அர்ஜுனை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அர்ஜுன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ தலைவர்கிட்ட இருந்து அதிக வட்டிக்கு கடன் வாங்கியிருந்த. அதை சரியான நேரத்துக்கு நீ திருப்பி தரல. அதனால நீ எங்ககிட்ட வாக்கு கொடுத்த மாதிரி நீ இப்போவே உடனே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு இங்கேருந்து போயிடு. நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க? நான் தலைவர்கிட்ட இருந்து உதவி தானே கேட்டிருந்தேன். நான் என்ன எல்லாருக்கும் உதவி பண்ணுறதுக்கு கடையாக வச்சுருக்கேன்? உன்னோட வட்டியோடு சேர்த்து நீ எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த காசும் உன்னால் ஜென்மத்துக்கும் திருப்பி தரவே முடியாது. அதனால் நீ இப்போவே உன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போ. இல்லைன்னா நான் உன்னை அடித்து வெளியே துரத்த வேண்டியதாக இருக்கும்.
தலைவர் அர்ஜுனை வீட்டில் இருந்த எந்த ஒரு பொருளையும் எடுக்க விடல. ஆனா அர்ஜுனோட பையன் முன்னா தன்னோட பேப்பர் ட்ரெயினை எடுத்துட்டு போறதுக்காக ரொம்ப அழ ஆரம்பிச்சான்.
இந்த காகித ட்ரெயினை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? இதை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் விற்றா எனக்கு பத்து பைசா கூட கிடைக்காது. போ, இந்த காகித ட்ரெயினை எடுத்துக்கிட்டு போயிட்டு காட்டில் வச்சு விளையாடிட்டுரு.
அர்ஜுன் முன்னாவை கூட்டிக்கிட்டு தன் மனைவியோட அழுதுகிட்டே தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. அப்புறம் ஒரு மரத்துக்கடியில உட்காந்து அழ ஆரம்பிச்சாரு. அர்ஜுனும் ருக்மணியும் அழுதுகிட்டே மரத்தடியிலேயே படுத்து தூங்கிட்டாங்க. ஆனா ஏழு வயசு முன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த பேப்பர் ட்ரெயினை வச்சு விளையாடிட்டு இருந்தான். அப்பதான் அந்த மரத்துக்கிட்ட இருந்து அவனுக்கு அவனோட வயசுல உள்ள ஒரு சின்ன பொண்ணு கண்ணுக்கு தெரிஞ்சா.
ஆமா, யார் நீ? நான் இதே மரத்துக்கு மேலே தான் இருக்கேன். என்ன, யாராவது மரத்துக்கு மேலே கூட இருக்க முடியுமா? அது எல்லாத்தையும் விடு. உன்னோட அந்த பேப்பர் ட்ரெயினை எனக்கு காட்ட முடியுமா? தாராளமா. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பேப்பர் ட்ரெயினை வச்சு விளையாடலாம். <laughs>
முன்னாவும் அந்த அழகான பொண்ணும் பேப்பர் ட்ரெயினை வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அப்பதான் ருக்மணியும் அர்ஜுனும் கண் முழிச்சாங்க.
முன்னா, நீ யார் கூட விளையாடிக்கிட்டு இருக்க?
அர்ஜுன் இப்படிதான் சொன்னாரு. அப்பதான் ஒரு பெரிய ஒலியோட ஒரு அழகான இளம்பெண் அந்த அழகான சின்ன பொண்ணு பக்கத்துல வந்து நின்னாங்க. இவ என்னுடைய பொண்ணு. எங்களோட குடும்பம் இந்த மரத்துக்கு மேலதான் இருக்கும். நான் இந்த மரங்களோட மாய மகாராணி, மரராணி. அர்ஜுனும் ருக்மணியும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. பயப்படாத அர்ஜுன்.
உங்களுக்கு என்னோட பேர் எப்படி தெரியும்?
உனக்கு தெரியுமா, உன்னுடைய தாத்தாவுக்கு பேப்பர் ட்ரெயினை செய்ய கற்றுக் கொடுத்தது யாருன்னு? என்னோட அப்பா தான். உன்னுடைய தாத்தா எப்பவும் இந்த மரத்தடியில தான் உட்காந்து பேப்பர்ல பொம்மைகள் செஞ்சுட்டு இருந்தாரு. உனக்கு நடந்தது ரொம்ப மோசம் அர்ஜுன். அர்ஜுனோட கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிச்சது.
எனக்கு எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க.
நீ கவலைப்படாத. அவங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனை அவங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அவங்க உன்கிட்ட இருந்து உன்னோட வீட்டை பறிச்சாங்கல்ல, நான் நீ உன் கையால செஞ்ச வீட்டையே உனக்கு பரிசா தரேன். அதுல நீ தங்கிக்கவும் செய்யலாம். அப்புறம் அந்த அளவுக்கு பணம் சம்பாதிப்ப. அந்த பணத்தை தலைவரோட பூர்வீகம் கூட சம்பாதிக்க முடியாது. இப்படி சொல்லிட்டு அந்த அழகான பெண் அந்த பேப்பர் ட்ரெயினை ரொம்ப உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு பெரிய அதிர்வு, அப்புறம் நீல புகையோட அந்த பேப்பர் ட்ரெயின் ரொம்ப பெருசாகவும் ஒரு அழகான உண்மையான ட்ரெயினாக மாறிடுச்சு. அந்த அழகான பெண் அந்த சின்ன குழந்தையோட அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாங்க. அர்ஜுன் தன்னோட குடும்பத்தோட அந்த ட்ரெயின்குள்ளே ஏறின உடனே ட்ரெயின்குள்ளே இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அவங்க அப்படியே அதிர்ந்து போய் பார்த்தாங்க. அந்த ட்ரெயின்குள்ள ஒரு பெரிய வீடே இருந்தது. அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள அவங்களுக்கு தேவையான வசதியான பொருட்கள் எல்லாமே இருந்தது. அந்த ட்ரெயின்குள்ள பயணிகள் உட்கார்றதுக்கான சீட்டுகளும் இருந்தது. ட்ரெயின்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எங்கே போகணும்?
என்னங்க, அந்த ஈஸ்வர பெருமானுக்கு நம்ம கண்ணீரை பார்த்ததும் கருணை ஏற்பட்டுடுச்சு போல இருக்கு.
நீ சரியா சொன்ன ருக்மணி. நமக்கு ஈஸ்வரன் கொடுத்த இந்த அருளால நம்ம ஜனங்களுக்கு உதவி பண்ணலாம்.
அர்ஜுன் அந்த ட்ரெயினை கிராமத்தை நோக்கி போக சொல்லி சைகை காட்டினாரு. கொஞ்ச நேரத்துல அந்த ட்ரெயின் கிராமத்தை நோக்கி போச்சு. அர்ஜுன் ட்ரெயினை விட்டு இறங்கி எல்லார்கிட்டயும் குரல் கொடுத்தாரு.
யாராவது இப்போ நகரத்துக்கு போகணுமா? இப்போ நீங்கள் மாட்டு வண்டியில் போக வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் எங்கே போகணுன்னாலும் என்னோட ட்ரெயின் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு உங்களை கொண்டு போய் விட்டுடும்.
கொஞ்ச நேரத்துல கிராமத்துல பயணிங்க கூட்டமா வந்தாங்க. அர்ஜுன் பயணிங்க எல்லார்கிட்ட இருந்தும் ரொம்ப குறைவான பணம் வாங்கினாரு. அந்த ட்ரெயின் பயணிங்க சொல்ற இடத்துல ஆட்டோமேட்டிக் முறையில போய் அந்த இடத்துல நிற்கும். சில மாசங்கள்லயே அந்த கிராமத்தோட நிலைமையே மாறிடுச்சு. அர்ஜுனோட முன்னேற்றத்தை பார்த்துட்டு தலைவரும் பிரேம்பாலும் பயங்கரமா பொறாமப்பட ஆரம்பிச்சாங்க.
இந்த அற்புதம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு எதுவும் புரியவே மாட்டேங்குது. அதெல்லாம் விடுங்க தலைவரே, நம்ம அழிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளோட மாட்டு வண்டிகளில் ஒரு நாய் கூட வந்து இப்போ உட்கார்றதுக்கு ரெடியாக இல்லை. அதை வச்சு இப்போ கிராமத்தில் விளையாடக்கூட முடியாது, அப்படி இருக்கு. ஒருவேளை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் நம்மளோட நிலைமை சீக்கிரமாகவே நம்ம தெருவுக்கு வந்துடுவோம். எந்த ஒரு நிலைமையிலையும் அப்படி நடக்கவே கூடாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு தெரியுமா, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா அர்ஜுனோட ட்ரெயினில் அரண்மனை மாதிரி ஒரு அழகான வீடு கூட இருக்கான். அவன் அந்த ட்ரெயின்லேயே இருந்துக்கிட்டு ஒரு அழகான வீட்டில் ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவனோட பையன் முன்னா, அவன்கிட்ட இன்னைக்கு எல்லாமே இருக்குது. அவன் கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இலவசமாக பொம்மைகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீ கவலைப்படாத, இன்னைக்கு நாம் அவனோட ட்ரெயினில் வேஷத்தை மாற்றிக்கிட்டு ஒரு பயணியை போல் பிரயாணம் பண்ணுவோம். அப்புறம் ட்ரெயினில் போய்கிட்டே அந்த அர்ஜுனை அடித்து துவைச்சிடலாம்.
தலைவரும் பிரேம்பாலும் வேஷம் போட்டுக்கிட்டு அர்ஜுனோட ட்ரெயின்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. ட்ரெயின்ல பயணிங்க எல்லாரும் இறங்குனதுக்கு அப்புறம் அந்த ட்ரெயின் தலைவரையும் பிரேம்பாலையும் ஒரு பாலைவனத்துக்கு கொண்டு வந்தது. தலைவர் அர்ஜுனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நாங்கள் ஒன்றும் இங்கே வர சொல்லி சொல்லவே இல்லையே. எனக்கு தெரியும் நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியும் தலைவரே. என்னோட வீட்டை என்கிட்டேருந்து ஏமாற்றி பறிச்சதுக்கு அப்புறமும் உங்களோட கோவம் அடங்கவே இல்லைல்ல. நீ என்னதான் சொல்ல வர? நீங்கள் என்ன நினச்சிங்க? நீங்கள் வேஷத்தை மாற்றிக்கிட்டு என்னோட ட்ரெயினில் வந்து இருந்தீங்கன்னா அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? என்னோட ட்ரெயினில் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருக்குது. எப்போ யாராவது கெட்ட எண்ணங்களோடு இந்த ட்ரெயினுக்குள்ளே வராங்களோ அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்ற விஷயத்த அது எனக்கு சொல்லி கொடுத்துடும். நீங்கள் என்ன அடிக்கிறதுக்காக தானே இந்த ட்ரெயினுக்குள்ளே வந்திருக்கீங்க? என்னை மன்னிச்சிடு அர்ஜுன். என்னையும் மன்னிச்சிடு அர்ஜுன். நான் உன்னோட வீடு திரும்பி கொடுக்க தயாராக இருக்கேன். அதை நான் வாங்கிக்க தான் போகிறேன். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் தண்டனையை கொடுத்ததுக்கு அப்புறமா இனிமேல் உங்கள் மொத்த வாழ்க்கையும் நீங்கள் இந்த பாலைவனத்தில் தான் கழிக்க போகிறீங்க. அப்புறம் இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு கனவு கண்டுக்கிட்டே இருங்க.
கொஞ்ச நேரத்துல அந்த ட்ரெயின் கிராமத்துக்கு போயிடுச்சு. அர்ஜுன் இன்னைக்கும் தன்னுடைய மாய பேப்பர் ட்ரெயின் மூலமா ஜனங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
Koo Koo T V.